அஸ்ஸலாமு அலைக்கும். சபித்தல் கொலைக்குச் சமம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை ஏசுவது பாவமாகும். அவர்கள் இருவரும் போரிட்டு கொள்வது, கொலை செய்வது இறை நிராகரிப்பாகும் என்று கூறியதாக அப்துல்லாஹ் பின் மசூத் ரலி அவர்கள் என்னிடம் கூறினார்கள். ஆதாரம் புகாரி 48. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தின் மீதும் சத்தியம் செய்கிறாரோ அவர் தாம் சொன்னதைப் போன்றே ஆகிவிடுகிறார். தனக்கு உடைமை இல்லாத ஒன்றில் நேர்ச்சை செய்வதும் அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவதும் எந்த மனிதனுக்கும் தகாது. எதன் மூலம் ஒருவர் தம்மை தாமே தற்கொலை செய்து கொள்கின்றாரோ அதன் மூலம் அவர் மறுமை நாளில் வேதனை செய்யப்படுவார். ஓர் இறை நம்பிக்கையாளரை ஒருவர் சபிப்பது அவரை கொலை செய்வது போன்றதாகும். யார் ஓர் இறை நம்பிக்கையாளரை இறை மறுப்பாளர், அதாவது காஃபிர் என்று அவதூறு சொல்கிறாரோ அதுவும் அவரை கொலை செய்வது போன்றதாகும். ஆதாரம் புகாரி 6047. அதே சமயம் பிறர் நம்மை முதலில் திட்டியிருந்தால் பதிலுக்கு நாமும் அவரை வரம்பை மீறாமல் திட்டலாம். மேல் சொன்ன எச்சரிக்கை இவரை கட்டுப்படுத்தாது. அநீதி இழைக்கப்பட்டவன் தவிர வேறெவரும் தீய சொல்லை பகிரங்கமாக கூறுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் செவியுறுபவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். அல் குர்ஆன் 4வது அத்தியாயம் 148வது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும்.